ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரதர் டாக் பிரீடர்ஸ்லேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் ராஜபாளையம் நாய்க்குட்டி வச்சிருக்கீங்களா? அதை வளர்க்கும் முறைகள் என்னென்ன, தடுப்பூசிகளை கையாளுவது எப்படி, அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் ராஜபாளையம் நாய்க்குட்டி வாங்கும்போது குறைஞ்சது 30 நாளைக்கு மேலே உள்ள குட்டியாக பார்த்து வாங்கணும். அதான் நல்லா தாய்ப்பால் குடிச்சு ஹெல்த்தியாக இருக்கும். சிலர் 45 நாள் சொல்லுவாங்க, ஆனால் 35 நாளே பெட்டர் தான். குடற்புழு நீக்க மருந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நாய்க்குட்டியோட வளர்ச்சியை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறது இந்த குடற்புழு நீக்க மருந்து தான். ஃபர்ஸ்ட் தடுப்பூசி பார்த்தீங்கன்னா, குட்டி பிறந்ததுலேருந்து கரெக்டாக 45 நாள் கழிச்சு இந்த ஃபர்ஸ்ட் தடுப்பூசி போடுறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் தடுப்பூசி போடும்போது நாய்க்குட்டி சோர்வாக இருக்கிறதோ இல்லாட்டி சாப்பிடாம இருக்கிறதோ ஃபர்ஸ்ட் தடுப்பூசி போட்டால் எஃபெக்ட் இருக்காது. இந்த ஃபர்ஸ்ட் தடுப்பூசி போட்டது வந்து கரெக்டாக 21 நாள் கழிச்சு அதே தடுப்பூசியை மறுபடியும் போடுறாங்க. இது பேரு ஃபர்ஸ்ட் பூஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா, குட்டி பிறந்ததுல இருந்து கரெக்டா 90 நாள் கழிச்சு ARV, அதாவது வெறிநாய் தடுப்பூசி போடுறோம். இது எதற்காக பாத்தீங்கன்னா, இந்த நாயோட பல்லு நம்ம மேல பட்டாலோ எஃபெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கு தான் இந்த ARV அப்படிங்கிறது போடுறோம். கரெக்டா இந்த தடுப்பூசி முறைகள்லாம் பின்பற்றிருந்தீங்கன்னா நம்ம நாய்க்கு பார்வோ இல்லாட்டி distumper ஓ இந்த நோய்களை வர வந்து உறுதியா தடுத்துடலாம்.